வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய சாதாரண மனிதன், அத்தியாயம் பதினான்கு. சந்தேகம் என்பது பேயும் அல்ல, பிசாசும் அல்ல. முகம் பளிச்சென்று தெரியாதபடி தூசி படிந்த பொம்மையைப் போல காட்சி அளிக்க செய்யும் ஒரு மெல்லிய திரை. மனமிட்டு பழகிவிட்டவர்களை பிரிக்கதான் பிரிக்கத்தானே இடையே எழுப்பிவிடும் ஒரு மெல்லிய திரை. அப்படித்தான் அன்று மாலை அவளுள் ஒரு கற்பனை உதயமாகிறது. திங்கட்கிழமை மாலை அவள் பள்ளிக்கூடத்தில் நின்று வெளிப்பட்டு வழக்கம் போல் பஸ் நிலையத்தை நோக்கி நடந்து கொண்டிருந்தாள். அவளையும் அறியாது ஏற்பட்டுவிட்ட அந்த பழக்கத்தில் சாலையின் எதிர்பக்கம் நோக்கி மெல்ல திரும்பினாள். திக்கென்ற உணர்வில் அவள் கண்களை ஏதோ ஒரு தூசி படவும் மறைத்து கொண்டு விட்டது போன்ற பிரம்மையில் அதிர்ந்து போய் நின்று விட்டாள். மோட்டார் சைக்கிளை எடுக்க வந்த கிரிதரன் பின்னால் வேகமாக ஓடி வந்த ஒரு கஞ்சியில் விரைத்து கொண்டு சீருடையில் சிறகு விரித்து பறந்து வந்த ஒரு புறாவை போல அவள் ஓடி வந்த காட்சி மிகவும் அழகாகவே இருந்தது. அவளும் பார்க்க அழகாக இளமையாக இருந்தாள். தன் சீருடை பையிலிருந்து அவள் எதையோ எடுத்து அவனிடம் கொடுக்க அதை வாங்கி தன் சட்டை பைக்குள் பத்திரப்படுத்தி கொண்ட வண்ணம் அவன் நிதானமாக நின்று அவளுடன் சிரித்து பேசி கொண்டிருந்தான். அவளும் சூழ்நிலையை மறந்தவள் போல் தன்னை மறந்து அவனுடன் சிரிப்பும் பேச்சுமாக நின்று கொண்டிருந்தாள். அந்த காட்சியை நேரில் கண்ட சந்தியாவின் நெஞ்சில் நெருப்பு துண்டுகள் விழுந்து விட்டன போன்றதொரு எரிச்சல். கிரிதரன் மீது அவள் கோபப்படவோ ஆத்திரப்படவோ அவளுக்கு என்ன உரிமை இருக்கிறது? ஆனாலும் ஏனோ ஆத்திரம் ஆவேசமாக பிசாசு உருவிலே மனத்தை ஆக்கிரமிப்பதை உணர்ந்தாள். உடம்பு முழுவதும் கோபத்தில் நடுங்க, கால்கள் தள்ளாட, பின்னால் வந்த ஒரு மோட்டார் ஓட்டி ஹாரனை பலமுறை சப்திக்க திடுக்கிட்டு விழிப்புற்றவள் போல ஓட்டமும் நடையுமாக பஸ் நிலையத்தை அடைந்தாள். அது சமயம் பஸ் வந்து நின்றதும் மறுபடி திரும்பி பார்க்க நேரமின்றி குபு குபுவென்று உள்ளே புகுந்து கூட்டத்துடன் இடித்து கொண்டு ஏறிக்கொண்டாள். பஸ் கொஞ்ச நேரம் அங்கு நின்ற போதிலும் அவள் எதிர்பக்கத்து ஜன்னல் ஓரமாக தள்ளப்பட்டு விட்டதால் மறுபடியும் அந்த சாலையின் எதிர்பக்கத்தை பார்க்க இயலவில்லை. ஏமாற்றமும் கோபமாகத்தான் அன்று அவள் வீடு திரும்பினாள். காஃபியை ஒரே விழுங்கலில் முடித்துக்கொண்டு வழக்கத்துக்கு மாறாக வெகு நேரம் பச்சை தண்ணீரை செம்பில் எடுத்து தலையில் ஊற்றிக்கொண்டு குளியல் அறையில் உட்கார்ந்திருந்தாள். அந்த அண்டாவில் நிறைத்து வைத்திருந்த அத்தனை தண்ணீரை மேலே ஊற்றிக்கொண்டும் உடல் முழுவதும் இன்னமும் நெருப்பாக எரிவதை உணர்ந்தாள். அத்தான் குமரேசன் அவர்களது வீட்டை விற்க முயன்ற போது ஏற்பட்ட ஆத்திரத்தை விட செல்லக்குட்டியையும் அதன் கன்றையும் பிரித்து விற்றுவிட உபதேசிக்கப்பட்ட போது எழுந்த கோபத்தை விட அவளுக்காக வரன்களை தேடிக்கொண்டு வந்து அத்தான் வம்புக்கு இழுத்த போது அவள் மனத்தில் பொங்கி புரண்ட ஆவேச உணர்வை காட்டிலும் கிரிதரனுக்கு ஏற்கனவே வேறு ஒரு பெண்ணிடம் தொடர்பு உண்டு என்று அத்தான் விதைத்த அந்த விஷமத்தின் வேகம், அவள் அன்று கண்ட காட்சி இரண்டும் மனத்தில் புயலாக ஒரு கோபத்தை கிளப்பிவிட்டிருந்தன. கிரிதரன் மீது இவ்வளவு கோபம் கொள்ள அவளுக்கு என்ன உறவு உரிமை இருக்கின்றன? அந்த வீடு, தோட்டம், மாடு, கன்று, சாம்சன் என்று எல்லாவற்றின் மீதும் அவள் வைத்திருந்த தீவிர அன்பை காட்டிலும் அத்தை மீது அவளுக்கு இருந்த ஆழமான பாசத்தை விட ஒரு சில நாட்களுக்குள் ஏற்பட்ட பழக்கத்திலே அவளுக்கு கிரிதரன் மேல் இத்தனை ஆழமான ஒரு காதலா? தெரியாமலா கவிஞர்கள் வர்ணித்திருக்கிறார்கள், தன்னுடைய தீவிரமான அன்பை நிக நிராகரிக்கப்பட்டால் அந்த பெண்ணின் மனம் நரகத்தின் தீயை விட கொடுமையாக எரியும். கிரிதரன் வாய் திறந்து அவளிடம் இன்னமும் வெளிப்படையாக சொன்னதில்லை. அவளாக அனுமானித்து கொண்ட காதல் அது போலியாகிவிட்டது என்ற கோபத்தை தாங்க முடியாது கையிலிருந்து செம்பை தூக்கி மூலையில் ஓங்கி விசிறி போட்டுவிட்டு மேலே போர்த்திருந்த ஈரத்துண்டிலிருந்து நீர் சொட்ட சொட்ட அத்துடன் போட்டியாக கண்களில் நீர் கொட்ட கொட்ட குமரி அழுதபடி அவள் குளியலறை மேடையின் ஓரத்திலே சுவரில் சாய்ந்தபடி உட்கார்ந்திருந்தாள். சந்தியா, இருட்டி போச்சே, பூஜை விளக்கை ஏற்ற வேணாமா? அத்தை சமையல் அறையிலிருந்து குரல் கொடுத்த போதுதான் உலகத்தின் நினைப்பு வந்தது. அவசரமாக மாற்றுப்புடவை அணிந்து கொண்டு ஈரத்தலையை துவட்டி துவாலையுடன் பெரிதாக முடிந்து கொண்டு வெளியே வந்தாள். பூஜை விளக்கை ஏற்றிவிட்டு பாடங்கள் தயாரிக்க மேஜை அருகே வந்து உட்கார்ந்து கொண்டாள். குளத்திலே போட்ட கல்லால் சுற்றி சுற்றி வட்டமாக அலைகள் எழுந்து நீர் விளிம்பை தொட்டு கொண்டோடி வருவது போல் அவள் மனத்திலே எண்ணங்கள் அலைப்பாய குறிப்பு புத்தகத்திலே எழுத்துக்கள் நடனமாட அமைதியின்றி பித்தம் பிடித்தவள் போல குமைந்தபடி வெகு நேரம் அமர்ந்திருந்தாள். அன்று இரவு பாயை தரை மீது விரித்து கொண்டு தலையணை மீது சாய்ந்த அவளுக்கு தூக்கமே வரவில்லை. வெகு நேரம் புரண்டு படுத்து அலுத்து போனவள் கையை மெல்ல நீட்டி பக்கத்திலே சற்று தூரத்தில் படுத்திருந்த அத்தை ஜெகதாவின் கரத்தை மெல்ல தொட்டாள். விடுக்கென்ற அத்தை அம்மாள் எழுந்து உட்கார்ந்தாள். தூங்கிட்டீங்கன்னு நினைச்சேன், சமாளித்தாள் சந்தியா. எப்படி தூக்கம் வரும்? நானும் சாயங்காலம் பிடிச்சு பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். குமரேசன் அத்தான் இங்கே வந்துட்டு போனதிலிருந்து உன் முகமே ரொம்ப மாறி போயிடுச்சு. என்னவோ இடி விழுந்தா விழுந்துட்டா போல மூஞ்சிலே ஒரு கலவரம். இன்னைக்கு பள்ளிக்கூடத்திலிருந்து வந்தப்பவும் கவனிச்சேன், ரொம்ப கோபமாக தெரிஞ்ச. பள்ளிக்கூடத்தில் என்ன தொந்தரவோ தொல்லைங்களோன்னு பேசாமல் இருந்தேன். என் மேலே காட்ட முடியாத கோபத்தை பாவம் அந்த செம்பு மேலே தீர்த்துக்கிட்டேன். தடால்னு சத்தம் கேட்டுதேன்னு நான் பயந்து போனேன். அன்னைக்கு அந்த பையன் வேடிக்கையாக சொன்னது நிச்சயமாயிட்டதோ, குளியலறை தொட்டை தொட்டி முற்றத்தில் இந்த பொண்ணு வழுக்கி விழுந்து தொலைச்சிடுத்தோ, நமக்கு எல்லாம் போதாத வேலையா இருக்கேன்னு நடுங்கி போனேன். கையும் காலும் முழுசா நீ வெளியே வந்த பிறகு மெல்ல போய் அறையை எட்டி பார்த்தேன். சொம்பு ஒரு பக்கமாக கோணி லொடக்குன்னு லொடக்குன்னு நசுங்கி போயிருக்கு. ஒரு பொண்ணுக்கு அப்படியா கோபம் வரும்? உங்கள் அப்பனுக்கு கோபம் வந்தால் காப்பி டம்ளர் வாசலுக்கு போயிடும். அவர் ஆண் பிள்ளை. ஆர்ப்பாட்டமாக நமது கோபத்தை தமது கோபத்தை பொருட்படுத்திக்கி பொருட்படுத்திக்கிட்டு அட்டகாசமாய் வாழ்ந்துட்டு நாலு பேர்கிட்ட நல்ல பேரும் பத்து பேர்கிட்ட முரட்டு மனுஷன் என்கிற பொல்லாப்பையும் வாங்கி கட்டிக்கிட்டு போயிட்டார். நீ இத்தனை கோபக்காரியா படபடன்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்க முடியுமா? பெண்ணாச்சே. ஆண் என்றால் கோச்சிக்கலாம், எதை வேணாலும் செய்யலாம், தனி உரிமை இருக்கு. அப்படிதானே சொல்ல வரீங்க? புரியுது சந்தியா. நீ என்னத்தை மனசில் வச்சுக்கிட்டு இப்படி ஒரு கோபத்திலே கொந்தளிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிடுச்சு சந்தியா. குமரேசன் சொன்னதை கேட்டுக்கிட்டு தானே நீ இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணுற? பாவம் அந்த பையன். அத்தை, நீங்கள் அவருக்காக ஒன்றும் அனுதாபப்பட தேவையில்லை. என் கண்களாலேயே நான் பார்த்தேன் இன்னைக்கு. அவர் அந்த பாலி கிளினிக்கில் வேலை பார்க்கிற ஒரு இளம் நர்ஸ் பொண்ணோட இளம் நர்ஸ் பொண் பொண்ணோடு ரொம்ப நெருக்கமாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தார். இப்படிப்பட்டவர் சென்னையில் இதே மாதிரி ஒரு காரியத்தை செய்துட்டு ஏமாத்திட்டு ஏன் வந்திருக்க மாட்டார்? சிரிச்சுக்கிட்டு ஒருத்தரோடு பேசினா என்ன தப்பு? நானும் கேட்கிறேன். ஒரு டாக்டருடைய தொழிலுக்கு பொறுமையும் சிரித்து பேசுகிற ஒரு நல்ல குணமும் தான் தேவை. சொல்லப்போனால் ஒரு பெண்ணுக்கு பொறுமை ரொம்ப தேவை. மனுஷங்களை புரிஞ்சுக்கிற நிதானம் தேவை. வாத்தியார் வேலை பார்க்கிற பொண்ணுக்கு அமைதியாக சிந்திக்கிற மூளை ரொம்ப தேவை. அத்தை, இந்த மிரட்டல் என்கிட்ட சாயாது. கிரிதரன் நல்ல பிள்ளை. உங்கள் ரெண்டு பேருக்கும் விருப்பம் இருந்தால் குறுக்கே நான் நிற்க மாட்டேன். ரொம்ப சந்தோஷப்படுவேன். அந்த நல்ல நாள் சீக்கிரம் வரணும்னு எதிர்பார்ப்பேன். ஏற்கனவே அவருக்கு ஒரு சந்தியா முடிக்குமுன் அத்தை அன்புடன் அவள் முதுகை மெல்ல தட்டினாள். சரியான பைத்தியம் நீ. குமரேசனின் கதைகளை நம்பிக்கொண்டு வீணாக ஆத்திரப்படுற. அப்படியே ஒரு ஆண் பிள்ளைக்கு ஏதோ முன்ன பின்ன ஒரு தொடர்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அதனால குடியா மூழ்கி போகும். அத்தை, ஆண் பிள்ளைகளுக்கு ஒரு நீதி, பெண்களுக்கு ஒரு நீதி என்று நினைச்ச கா உங்கள் காலம் மலையேறி போயிடுச்சு. என் வரை என்னை விரும்புகிறவர் என்னை போல மனசாலும் உடலாலும் பரிசுத்தமானவராக இருக்கணும். உடல் பரிசுத்தமாக இருக்கணும்னு வேணா ஒத்துக்கிறேன். மனம் இருக்கே, அது ஒரு குரங்கு. அழகான பெண்களை பார்த்து கொஞ்சம் தாவி இருக்கலாம். உடனே அதன் பரிசுத்தம் அழிஞ்சு போச்சுன்னு சொல்லிட முடியுமா? அன்னைக்கு நீ உன் அத்தானோட தர்க்கம் பண்ணினியே, ஒரு ஆண் பிள்ளையோடு பேசினா என்ன தப்பு, கற்பு காற்றிலே பறந்துடாதுன்னு அவரை மட்டம் தட்டினியே, அதையே உன்கிட்ட திருப்பி கேட்குறேன். அழகான நர்ஸ் பெண்ணுக்கிட்டே அந்த பிள்ளை மனம் விட்டு பழகினானே வச்சுக்கோ, அவளை காதலிச்சான்னு கூட வச்சுக்கோ, மனம் அளவிலே மட்டும் இருந்த அந்த அன்பு கை கூட காதலாக போயிருந்தா அதுக்காக நீ அவன் அவன் மேலே ஆத்திரப்படுவதில் நியாயம் என்ன இருக்கு? தன் வாழ்க்கையிலே நஷ் நடந்த கஷ்டமான சங்கதிகளை உன்கிட்ட பிட்டு வைக்கணும்னு அவனுக்கு என்ன தலையெழுத்தா? உனக்கு தெரியுமா சந்தியா, என்னை கட்டிக்கிட்ட உன் மாமன் சின்ன வயசுலே அப்படியும் இப்படியும் இருந்தவர் தான். ஆனால் என்னை கட்டிக்கிட்ட பிறகு என்னை ஒரு வகையிலும் சிரமைப்படுத்தலை. எனக்குத்தான் குடுப்பனை இல்லை. அவரை பறி கொடுத்துட்டு இங்கே வந்துட்டேன். அருந்ததி காலத்திலே வாழ பிறந்தவள் தான். ஆனால் உன்னோட கூட ரொம்ப வருஷமாக பல வருஷம் இருந்துட்டதாலே உன் முன்போக்கு சிந்தனை என்னை என்னையும் துத்திக்கிட்டு இருக்கு. என்ன அத்தை சொல்கிறீங்க? அந்த பிள்ளையாண்டானை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீ அவனையே வெளிப்படையா வெளிப்படையாக குமரேசன் சொன்னதை பற்றி கேட்டுடு. அதை விட்டுட்டு அவன் சிநேகிதன் யாரையாவது தேடி கேட்டா உண்மை உண்மை வராது. நண்பன் விட்டு கொடுக்க மாட்டான். தங்கமானவன் யோக்கியன் அப்படின்னு சப்பி கட்டு கட்டுவான். கிரிதரனுடைய விரோதிகள் யாரையாவது அண்டி விசாரிச்சா இல்லாததும் பொல்லாததும் தான் சொல்வார்கள். உண்மை வேணுமெனா நேரடியாக கேட்கிறது தான் முறை. ஐயோ அத்தை, எனக்கு பயமா இருக்கு. மீசைக்கும் ஆசை கூழுக்கும் ஆசைன்னு இருக்க முடியுமா? ஞாயிற்றுக்கிழமை இந்த பக்கம் வருவான், நீயே மெல்ல கேட்டுப்பாரு. என்ன பயம் வச்சிருக்கு? திடீரென்று சந்தியா சிரித்தாள். அத்தை, நீங்க ரொம்ப பொல்லாதவங்க. கொம்பை பார்த்தா அடுத்த வீட்டுக்காரர் பசு போல தெரியுது, வாலை பார்த்தால் எதிர் வீட்டுக்காரர் பசுவாக தோணுது என்று கோர்ட்டிலே வவ்வால் சாட்சி சொன்னாப்புல இரண்டு பக்கமும் பறிஞ்சு பேசுறீங்களே, உண்மையை சொல்லுங்க, நீங்க யார் பக்கம்? எனக்கு உங்க ரெண்டு பேரையுமே பிடிக்கிறது, அதனால ரெண்டு பக்கமும் பரிவு. அத்தை அப்படியே மெல்ல படுக்கை மீது சாய்ந்தாள். சந்தியா இன்னமும் கெட்டியாக அத்தையின் கரத்தை ஆதரவுக்கா ஆதரவுக்காக பிடித்து கொண்டிருந்தாள். அத்தை சொல்வது உண்மைதான். அவள் பொறுமையாக நிதானமாக சிந்தித்து பேச தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு டாக்டருக்கு மனைவியாக மனைவியாக ஆசைப்பட்டால் அதற்கு வேண்டிய தகுதிகளை முதலில் உருவாக்கி கொள்ள வேண்டும். பூர்ணமான கலப்படமில்லாத சந்தேகத்தின் சுமை இல்லாத நம்பிக்கை நிறைந்த அன்பு அவளுக்கு தேவை. அந்த அன்பு அவளிடம் இருக்கிறதா? அத்தை கூறுவது போல வெளிப்படையாக அவரையே கேட்டுவிட்டால்? யோசித்தபடி அத்தையின் கருத்தை பற்றியபடி சிறு குழந்தையைப் போல அவள் சிறிது பொழுதில் நன்றாகவே உறங்கி போனாள். அத்தியாயம் பதினைந்து. அந்த ஞாயிற்றுக்கிழமை பல தடவைகள் உள்ளே இருந்து வாயில் பக்கம் வந்து எட்டி பார்த்து அவள் ஏமாந்து போனாள். கிரிதரன் அன்று அவள் வீட்டு பக்கமே வரவில்லை.
அடுத்த நாள் பள்ளிக்கூட வேலை முடிந்ததும் பஸ் நிலையத்திற்கு விரைந்தவளின் கண்கள் அந்த பாலி கிளினிக்கின் வாயிலை துழாவின. கார்கள் நிறுத்தப்பட்டிருந்த இடத்தில் அவனுடைய மோட்டார் சைக்கிளை காணவில்லை. அடுத்த நாளும் காணவில்லை. தொடர்ந்து அந்த வாரம் முழுவதும் காணவில்லை. அப்படியென்றால் அவர் ஊரில் இல்லையா? எங்கு போயிருப்பார்? சனிக்கிழமை காலை தோட்ட வேலைக்கு வந்த மாரப்பன் தான் விஷயத்தை சொன்னான். ஒரு வார காலமாக நம்ம கடை தெரு கிளினிக்கு மூடி கிடக்கு. பிறகு விசாரித்ததிலே தெரிஞ்சது, டாக்டர் ஏதோ அவசரமாக பம்பாய்க்கு போயிருக்காராம். மறுபடியும் அவள் மனத்தில் பலவித சந்தேகமும் குழப்பமும் ஏற்பட உலகமே சூனியமாகிவிட்டது போன்ற உணர்வில் தவித்து போனாள். அத்தைக்கு உதவியாக சமையல் அறையில் பாத்திரங்களை துடைத்து ஷெல்ஃபில் அடுக்கி கொண்டிருந்த போது அவளால் மௌனமாக இருக்க முடியவில்லை. டாக்டர் கிரிதரன் பம்பாய்க்கு போயிருக்காராம். அது எதுக்காக இருக்கும்? தனக்குள் மெல்ல முணுமுணுத்து கொண்டாள். அம்மியில் துவையல் அரைத்து கொண்டிருந்த ஜெகதா லேசாக சிரித்து விட்டாள். இந்த பெண்ணுக்கு சதா இவனை பற்றிய ஜபந்தானா? உன் அவசர புத்தி உன்னை விட்டு உன்னை விட்டு அவ்வளவு சீக்கிரம் போயிடுமா? கிரிதரன் அக்கா பம்பாயில் இருக்காங்க. அவங்கள ஒரு முக்கிய காரியமாக பார்க்க போயிருக்கலாம் இல்லையா? ஊருக்கு போகிறதை பற்றி ஒரு வார்த்தை கூட நம்ம கிட்ட சொல்லலையேன்னு தான் யோசித்தேன். பதிலளித்தபடி பாத்திரங்களை அடுக்கி கொண்டிருந்தாள் சந்தியா. நாம் என்ன அவருக்கு அத்தனை ஒரு நெருக்கமான சொந்தமா சொல்லி கொண்டு போகணும்னு? எனக்கு உன் மனநிலை புரிகிறது. அத்தான் குமரேசன் விதிச்சு போன சந்தேகம் நல்லாவே வெறி பிடிச்சிட்டு உன் மனசை விட்டு நகர மாட்டேங்குது. கிரிதரன் ஏதோ ஒரு முக்கியமான சங்கதிக்காகத்தான் பம்பாய் போயிருக்கணும். பார்த்துக்கிட்டே இரு, திரும்பி வர்றப்போ ஒரு நல்ல செய்தியோட வருவான். என் மனம் அப்படி சொல்லுது. சந்தியா சிரிக்க முயன்றாள். ஆனாலும் ஒரு வார காலமாக அவனை பார்க்காததினால் ஏற்பட்ட ஏக்கம் எதிலும் நாட்டமில்லாத ஒரு விரக்தி மனத்தை வாட்டுவதை உணர்ந்தாள். அன்று இரவு திடீரென்று மழை கொட்டத் தொடங்கியது. வானத்தில் மேகம் கவிழ்ந்து கொண்டு மின்னலும் இடியுமாக பலத்த மழை பொழிந்தது. சாரலை தவிர்க்க தாழ்வாரங்களின் மேலே சுருட்டி கட்டியிருந்த மூங்கில் பாய்களை அத்தை அவசரமாக அவிழ்த்து விட்டாள். அம்மாடி, இப்படி மழை கொட்டுறதை பார்த்து எத்தனை நாளாச்சு? நாளைக்கு நீ தோட்டத்தை பார்த்தா ஆச்சரியப்பட்டு போவ. ஒரே மழையில் பசேல்னு ஒரே மழையில் பச்சுன்னு இருக்கும் சந்தியா. மழைக்காலம் ஆரம்பமாகிவிட்டு விட்டதுங்கிறதுக்கு இந்த மழை அறிகுறி. நாளையிலேருந்து நீ மறக்காம குடையை கையோடு எடுத்துக்கிட்டு போகணும். ஞாபகம் இருக்கா? போன வருஷம் உங்கள் அப்பா போல போன கையோடு நீ வேலைக்கு போய் வரும்போது ஒரு நாள் நல்ல மழையிலே நனைஞ்சு போய் வந்து வீட்டிலே படுத்து காய்ச்சலும் இருமலுமா பத்து நாள் பட்ட பாடு.
இப்போத்தான் உங்கள் மனசுக்கு பிடிச்ச ஒரு நல்ல டாக்டர் கிடைச்சிருக்காரே வேடிக்கையாக கூறிக்கொண்டு மழை துளி பட்டி ஈரமாக்கிவிட்ட கூந்த கூடத்தை துணியால் துடைக்க தொடங்கினாள். இரவு முழுவதும் பெய்த மழை காலையில் ஓய்வெடுத்து கொண்டது. வழக்கம் போல சுல்லென்று சூரியன் புறப்பட்டு விட்டது. இரவு பெய்த மழையில் தெரு புழுதி அடங்கி சுத்தமாக காணப்பட்டது. மறக்காமல் அவள் வேலைக்கு கையில் குடையுடன் புறப்பட்டாள். அத்தை ஜெகதாவின் வானிலை அறிக்கை பொய்யாகவில்லை. பகல் மூன்று மணி அளவிலே திடீரென்று வானம் இருட்டிக்கொண்டு மின்னலும் இடியுமாக குமுற தொடங்கிவிட்டது. பள்ளி பிள்ளைகளின் நலனை உத்தேசித்து தலைவி மழை ப பலக்கும் முன் மழை பலக்கும் முன் அவர்களை வீட்டுக்கு அனுப்ப ஏற்பாடு செய்து விட்டாள். ஆசிரியர்கள் தங்கள் பொறுப்புகளை முடி முடித்து கொண்டு கிளம்புவதற்குள் லேசாக ஆரம்பித்த தூறல் பலக்கத் தொடங்கியது. மழை சிறிதளவு நிற்க காத்திருந்துவிட்டு அவள் குடையை பிரித்து கொண்டு வேகமாக தெருவில் நடக்க முயன்ற போது பலமாக வீசிய காற்றில் குடை இங்கும் அங்கும் இழுக்கப்பட்டு கம்பிகள் இரண்டு பீத்து கொண்டு படக்கென்று விரிந்த குடை மூடிக்கொண்டது. ஒரே வினாடிதான். அதற்குள் அவள் அத்தை எச்சரித்தபடியே தெப்பலாக நனைந்து போனாள். தலைமேல் விழுந்துவிடும் போல் கடகடவென்று இடியோசையில் அரண்டு போய் சாலையில் ஓடிய நீரில் தட்டி தடுமாறிக்கொண்டு பஸ் நிலையத்தை அவள் அடைய முன் பஸ் நகர்ந்து விட்டது. அடுத்தது வருவதற்குள் நன்றாக இருட்டிவிடும். மழையும் நிற்காது போல தோன்றுகிறதே. மிரட்சியுடன் அவள் சாலையை எட்டி பார்த்தபோது பச்சை வண்ண அம்பா பச்சை வண்ண அம்பாசிடர் வண்டி ஒன்று அவள் அருகே வந்து நின்றது. ஏறிக்கோங்க, நீங்க மழையிலே நனைஞ்சுக்கிட்டு வர்றதை கிளினிக் முதல் மாடி ஜன்னல் வழியாக பார்த்தேன். நானும் கிளம்புற நேரம்தான், அதனாலே வேகமாக வந்து காரை கிளப்பினேன் என்றபடி கிரிதரன் அவள் ஏறிக்கொள்ள முன் ஆசன கதவை திறந்து விட்டான். சற்று தயங்கி ஏறிக்கொண்டாள். இருட்டு வேலை, மழை, இவனை நம்பி காரில் ஏறலாமா என்று தானே தயக்கம். சிரித்து கொண்டே கதவை சாத்திவிட்டு காரை கிளப்பினான் கிரிதரன். எந்த நிலையிலும் நான் என்னை காத்து கொள்ள முடியும் என்கிற தைரியம் எனக்குண்டு. இதுதான் ஒரு புது அனுபவம். அதான் ஒரு கணம் தயங்கினேன். காரை திருப்பி சாலையில் கிராமத்தை நோக்கி ஓட்டினான் அவன். எனக்கும் இது ஒரு புது அனுபவம். என் தொழில் இறுதியில் நான் பெண் நோயாளி, நர்ஸ், வைத்தியர்களிடம் சகஜமாக பேசுவதுண்டு. ஆனால் இப்படி காரில் என் அருகில் ஏற்றி உட்கார வைத்துக் கொள்ளும் அளவு நான் யாருடனும் நெருங்கி பழகியதில்லை. சிரித்தான் அவன். சந்தியாவின் நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. அவள் கேட்க இருந்த அந்த சந்தேகத்தை முன்கூட்டியே எதிர்பார்த்து விட்டவன் போல் விளக்கம் தந்து விட்டானே. அவளுக்கு வியப்பு.
இது யார் கார்? இத்தனை நாட்கள் எங்கே போயிருந்தீங்கன்னு கேட்பீங்கன்னு நினச்சேன், ஆசைப்பட்டேன். எங்கள் அத்தான் குமரேசன் நினைச்ச போது ஒரு காரில் ஏறி வருவார். அது அவர் காராகவே இருக்காது. இல்லை இல்லை, இது என் சொந்த கார். என் டாக்டர் நண்பன் இதை விற்கப் போகிறான்னு கேள்விப்பட்டு பட்டணத்துக்கு எழுதி கேட்டேன். பழைய கார் தான், கொஞ்சம் பழுதாக கூட இருந்தது. இப்போ சத்யா இதுக்கு மேலே நமக்கு கட் கட்டாதுன்னு இதை வாங்க பட்டணம் போயிருந்தேன். அப்படியே பம்பாய் போக வேண்டியிருந்தது. மோட்டார் சைக்கிள் வச்சுக்கிட்டு இருந்தீங்களே, அதை முதலில் பூதலூரில் ஒருத்தருக்கு விற்றுவிட்டேன். அந்த பணத்தை போட்டு பம்பாய்க்கு போய் அக்கா மகனிடம் கடன் தொகை வாங்கி சேர்த்து இந்த காரை வாங்கினேன். வட்டியோடு சிறிது சிறிதாக கடனை அடைக்கணும். அதுக்காக நான் ரொம்ப வேலை செய்யணும். மழை காலத்தில் பக்கத்து கிராமங்களுக்கு மோட்டார் சைக்கிளில் கேஸ் பார்க்க போவது சிரமமாச்சே. ஒரு டாக்டருக்கு கார் என்பது ஒரு முக்கியமான தேவை. என்னை போன்றவர்களுக்கு கார் ஒரு போக பொருள் இல்லையா? சிரித்தாள் சந்தியா. எங்கள் அத்தான் விதவிதமான ஓசி கார்களை எடுத்துக்கிட்டு பார்க்க வருவார். ஒரு நாளும் நான் அந்த காரில் ஏறி அவரோடு எங்கேயும் சிறிது தூரம் போய் வந்ததில்லை. மழை கொட்டியதால் தவிர்க்க முடியாது உங்களோடு இன்று. மேலே அவள் பேசாது மௌனமானாள். ஏதோ பதில் சொல்ல நினைக்கும் முன் கார் தெருவை தாண்டி அகலமாக திறந்து வைத்திருந்த கேட்டுக்குள் புகுந்து தோட்டத்தின் முன்பகுதியில் வராந்தாக்கு முன் நின்றது. கவலைப்பட்டு கொண்டு வாசற்படி அருகில் நின்ற அத்தை அவர்களை கண்டு முகம் மலர்ந்து போனாள். வாப்பா தம்பி, கார் ஏது என்று பல கேள்விகளுடன் கிரிதரனை மகிழ்ச்சியுடன் வரவேற்றாள். சந்தியா சுருக்கமாக விவரத்தை தெரிவித்துவிட்டு குளியல் அறைக்குள் விரைந்தாள். சிறிது பொழுதில் அவள் மாற்றுடையன் மாற்றுடையுடன் வெளிப்பட்ட பொழுது கூடத்தில் சாம்சனுடன் கொஞ்சி விளையாடி கொண்டிருந்தான் கிரிதரன். அத்தை மேஜை மீது எல்லோருக்கும் சாப்பிட இலைகளை விரித்து கொண்டிருந்தாள். இருட்டி போச்சு, நாமும் இப்ப சாப்பிட போறோம், அதனால் நம்மோடு ஒரு வாய் இருந்து சாப்பிட்டு விட்டு போக சொன்னேன். சந்தியாவிடம் உத்தரவு கேட்கும் பாவனையில் அத்தை சொன்னாள். மெனு வெங்காய சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல்னாங்க. நான் அவங்க வழைக்கு முன் ஒரே பிடியாக உட்கார்ந்துட்டேன். கிரிதரன் அவன் ஒரு வார காலத்துக்கு பின் சந்தியா தாபத்தின் பிடியிலிருந்து மீண்டவளாக மகிழ்ச்சியுடன் அவனுடன் கலந்து சிரித்தாள். அவனுடன் கூட அமர்ந்து சிரித்து கொண்டு சாப்பிடும் அனுபவம் எத்தனை புதுமையாக இனிமையாக இருக்கிறது. இந்த அனுபவம் காலம் முழுவதும் நீடிக்கும்படி ஒரு பாக்கியம் கிட்டாதா? லேசாக பெருமூச்சிருந்தபடி கனிவுடன் தன்னை அடிக்கடி நிமிர்ந்து பார்க்கும் அவனது பார்வையில் உருகி கொண்டிருந்தாள். அவன் அவர்களிடம் விடை பெற்று கொண்டு கிளம்பும் பொழுது இடி மழை விடவில்லை, காற்றும் வளம். வராந்தா வரை வந்து வழி அனுப்பிய சந்தியாவின் மனம் சஞ்சலப்பட்டது. கவலைப்படாதீங்க, இன்னைக்கு ராத்திரி கடை தெருவில் உள்ள என் கிளினிக்கில் தூங்கிவிட்டு காலை கிளினிக்கை மு முடிச்சுக்கிட்டு பிறகு ஒன்பது மணிக்கு மேலே பூதலூர் கிளம்புறதா உத்தேசம் என்றான்.
அப்போ ஒன்று செய்வீங்களா? காலை காஃபி பலகாரத்துக்கு இங்கே வந்துடுங்க. ஒரு நிபந்தனை, கிளினிக்கை முடிச்சுட்டு நான் வரும் வரை நீங்கள் பள்ளிக்கு கிளம்பக்கூடாது. காஃபி பலகாரத்தை முடிச்சுட்டு என் காரில் உங்களை நானே கூட்டிக் கொண்டு பள்ளிக்கூட நேரத்துக்கு பத்து நிமிஷம் முந்தையே கொண்டு விடுவேன். பின்னால் வந்து நின்ற அத்தை பதில் சொன்னாள். அதுக்கென்ன தம்பி, அப்படியே செய்தால் போச்சு. அன்று இரவு முழுவதும் காற்று மழையும் ஓயவில்லை. அன்றைய அனுபவத்தின் நினைமையில் பல எதிர்பார்ப்புகளின் நினைவில் சந்தியா வெகு நேரம் உறங்கவில்லை. விடியும் தருவாயில்தான் தன்னை மீறிய அலுப்பில் உறங்கி போய்விட்டாள். அதென்ன பலத்த இடியா? பெண்கள் இருவரும் திடுக்கிட்டு எழுந்து வந்து பார்த்தனர். தாழ்வாரத்தில் சுருண்டு கிடந்த சாம்சன் பலமாக குரைத்தது. பின்பக்கத்திலிருந்து செல்லக்குட்டி செல்லக்குட்டியும் கன்றும் அம்மா என்று அலறி அழைக்கும் சத்தம் கேட்டது.